ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சோ ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹ. மாதா பிதா குரு துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். அனைவருக்கும் எனது பூரண ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது வார ராசி பலன் என்ற வகையிலே திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார ராசி பலனில் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் என்னென்ன சொல்கிறது, அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரை பர்யந்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு வாரமும் நமக்கு என்னென்ன நடக்கும், இப்படி இப்படி இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை நம்ம பார்க்கறதுக்கும் அதை நம்ம தெளிவுபடுத்திக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். என்னென்ன விஷயங்கள்லாம் இது உள்ள ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படி எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்களை ஹைலைட் பண்ணி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இதில் நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ள முடியும். அதனால தான் இந்த வார ராசி பலனை இந்த வாரத்துக்கு இந்த ராசிக்கு இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கும். புதன்கிழமை இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த புதன்கிழமை அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போ மிதுன ராசி அவங்க புதன்கிழமை சொன்னால் அவங்களுக்கு இந்த வாரத்தை இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கும். இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை நீ கவனமாக இருக்கணும்னு நீ வெள்ளிக்கிழமை கவனமாக தான் இருக்கணும். அதாவது சொல்லலாம், அதை நீங்கள் அதுபடி சில விஷயங்களை ஏற்றுண்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்கள் கையில் இருக்குது, என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. அதாவது நம்ம தெரியாமல் நமக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், தெரிஞ்சு நம்ம ஒரு சில விஷயங்கள் தவறு செய்யக்கூடாது. நம்ம தெரிஞ்சுட்டோம், ஓகே நமக்கு இந்த ராசிக்கு குருஜி நமக்கு இந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஸோ நம்ம இப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு கிளாரிட்டி பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அது பண்ணிக்கல அப்படின்னு சொன்னால் கஷ்டம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ஹைலைட் பண்ணி நான் சொல்கிறேன், பரிகாரங்களோட சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிதுன ராசி நேயர்களே, இந்த வார ராசி பலன் என்ன சொல்கிறது? திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வரப்போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் இந்த விஷயத்தை எதிர்பார்த்திருக்கவே மாட்டேன், அது மைண்டில் எப்பயோ நினச்சது இருக்கும், ஆனால் அது சடன்லி உங்களுக்கு வர்றது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல பலன்கள் வந்து சேரும், நல்லவை நிறைய விஷயங்கள் வந்து சேரும். சில விஷயங்களில் கவனமாக இல்லைன்னா வாய்ப்பு கையிலிருந்து நழுவி போகும். ஒரு சில விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். நான் சொல்கிறத அடுத்தடுத்து சொல்லிகிட்டே வர கவனமாக கேளுங்க.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பண வரவு, மக்கள் ஆதரவு அதிகரிக்கும். சில நாட்களில் மனம் கொஞ்சம் குழம்பினாலும் இறுதியில் நிகழ்வுகள் உங்கள் ஃபேவராக இருக்கும். உங்களுடைய கம்யூனிகேஷன் பவர் இருக்குல்ல, இந்த வாரம் பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். பாசிட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, பீப்புள் சப்போர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிறையா இருக்கும். ஸ்ட்ராங் கம்யூனிகேஷன்ஸ் இருக்கும். மணி ஃப்ளோ நல்லாயிருக்கும். ட்ராவல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுடைய ராசிக்கு சில நல்ல விஷயங்கள்லாம் கைக்கூடி வரும். ஆனால் நீங்கள் பயன்படுத்திக்கிறத பொறுத்து இருக்குது. என்ன சொல்ல போகிறோம், என்ன பண்ண போகிறோங்கிறது உங்கள் கையில் இருக்குது. ரெண்டாவது நெகட்டிவான சில விஷயங்கள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் திங்கிங், அன்னெசரிலி எக்ஸ்பென்சிவ், தேவையில்லாத செலவுகள் பண்ணுறது, சில மன வருத்தங்கள் இதெல்லாம் வந்து இருக்கும். சில மன வருத்தங்கள், சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் சரியாக வரும். அது வரைக்கும் சரியாக வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. என்னென்ன ஆஃபீஸில் சீனியர்ஸ் உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. சில சீனியர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் மேலே கொஞ்சம் பொறாமையாகவும் இருப்பார்கள். இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். நியூ ப்ராஜெக்ட் கைக்கு வரும்போது தட்டி பறிப்பார்கள். பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் new deals, new order, especially online sales இதெல்லாம் வந்து நிறைய பூஸ்டப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கோவர்க்கர்ஸ், உங்கள் கூட வேலை செய்பவர்கள் மிகுந்த பொறாமையுடன் இருப்பார்கள். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூடயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் நீங்கள் இக்னோர் பண்ணி போயிட்டே இருங்க. ஃபேமிலியிலலாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே வந்து லவ், அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சிப்ளிங்ஸோட சப்போர்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். பெண்களுக்கு மதர் சைடு குட் நியூஸ்லாம் நிறையா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆண்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி கல்யாண யோகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பேசிட்டு போகலாம். சில பேருக்கு விவாகரத்தான சில விஷயங்கள் வந்து இரண்டாவது மனைவி வர மாதிரி இருக்கும். அதாவது அக்செப்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சில குழப்பங்கள் இருக்கும். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு மனசுக்கு சரின்னு பட்டா பண்ணுங்க. இல்லையா நான் இல்லை எனக்கு வேண்டாம், நான் ஏற்கனவே அடிபட்டுட்டேன், திரும்பவும் அது வர்றது எனக்கு பிடிக்கல, வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா வேண்டாம். இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் இருந்து உங்களுடைய வாழ்க்கையும் வீணடித்து கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையும் வீணடித்து கொண்டு இருக்கிறது நல்லதில்லை. ஸோ ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருங்க. வேணும்னு அவங்க கேட்குறாங்களா வர சொல்லி சொல்கிறேன், நான் வரேன் இருக்குன்னு சொல்கிறாங்களா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இல்லை வேண்டான்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிளியர் கட்டாக இருங்க. ஏன்னா கிளியர் கட்டாக இல்லைன்னு சில ப்ராப்ளம்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாமல் திரும்ப திரும்ப பிரச்சனைகள், திரும்ப திரும்ப அந்த கோர்ட்டு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டே தான் போகும். ஆனால் அந்த முதல் கல்யாணம்லாம் ஓரளவுக்கு நல்லபடியாக நடக்கும். செகண்ட் மேரேஜில் வெயிட் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த ப்ராப்ளம்லாம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது இந்த வாரத்துக்கான ராசி பலன்களுக்காக இதெல்லாம் சொல்கிறேன். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் டீலிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்மூத்தாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்பென்சிவ் இன்க்ரீஸ் ஆகும் இந்த வீக்கெண்டில். முதலீடு செய்யக்கூடிய நினைத்தால் வெனஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நாள். புதன்கிழமையில் சில முதலீடுகள் பண்ணுங்கள், நல்லா வரும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் எல்லாம் ஃபேவரபிள் மூவ்மெண்ட்டாக இருக்கும். அதே போல் லேண்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு அதே போல் சனிக்கிழமை வியாழக்கிழமை மதியானத்துக்கு அப்புறமா வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மொபைல் கீழே விழுந்து டேமேஜ் ஆகி, இப்போ நீங்கள் 1 லட்சம் ரூபாய்க்கு ஃபோன் வச்சுருக்கேன்னு கீழே விழுந்து டேமேஜ் ஆகி அது நசுங்கி போய் அது ஒரு செலவு, அது ஒரு மன கஷ்டம், இதெல்லாம் இருக்கும், பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். நீங்கள் சாமி இது எனக்கு நடந்தது உண்மைதான் அப்படின்றத நீங்கள் சொல்லுவீங்க. டூ வீலரில் போகும்போது சடன் பிரேக் இஷ்யூஸ்லாம் நிறையா வரும். திடீர்னு பிரேக் அடித்து பின்னாடி வரவங்க போது இந்த மாதிரி சில கீழே விழுந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கிறது இருக்குது. ஆன்லைன் ஃப்ராடு, இந்த ஓடிபி, இந்த இதெல்லாம் அதிகமாக லிங்க்ஸ் வர்றது, இதெல்லாம் இந்த வாரத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்கள் அதிகமாகவே ஃபேஸ் பண்ணுவீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ. இப்போது படித்தவங்களே நிறையா விஷயங்கள் தப்பு பண்ணிவிட்டு இப்போ ஃபேஸ்புக்லேயும் இதுலேயும் போடுறாங்க. எனக்கு ஒரு லிங்க் வந்தது சார், அந்த லிங்கை நான் தொட்டேன், என்னோடய பணம் போச்சு, நீங்கள் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மாதிரிலாம் நிறையா பார்க்குறோம். ஆன்லைன் ஸ்கேம்லாம் பார்க்குறோம். இந்த மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருங்க. வியாழக்கிழமையில் உங்களுடைய ராசிக்கு வியாழக்கிழமையில் நீங்கள் என்ன பண்ணுங்க, விநாயகருக்கு ஒரு விளக்கு ஏற்றுங்க. நவகிரகத்தில் இருக்கிற கேது பகவானுக்கு ஒரு விளக்கு ஏற்றுங்க. வழிபாடு நன்னா பண்ணுங்க. கூடியமான வரையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் இருந்ததுன்னா இரவு பூஜைன்னு பண்ணுவாங்க. இரவு வந்து காலபைரவர் பூஜை, இரவு பூஜை பண்ணுவாங்க. இரவு பூஜைன்னு பள்ளியறை பூஜையெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறாங்களே பூஜை, அந்த மாதிரி பூஜைக்கு போனீங்கன்னா சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சிறப்பான வாரமாக அமையும். வாழ்க வளமுடன்.